இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று இறையூர் ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு மணிகண்டன் குருக்கள், திருமதி செல்வி அம்மா அவர்களின் அன்பு மகன் திரு எம் கார்த்திகேயன் சிவம் அவர்களின் இருபத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதிய உணவு வழங்கினார்கள். சகோதரர் எம் கார்த்திகேயன் சிவம் மற்றும் குடும்பத்தினர் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, சகோதரர், குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இருபத்தெட்டாவது பிறந்த நாள் முன்னிட்டு நமக்கு சிறப்பான உணவு அளித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் பல்லாண்டு பல்லாயிரத்து ஆண்டு வாழவும் அவர்கள் குடும்ப நல்ல முறையில் முன்னேற்றமும் மனமாற ஆண்டவரை பிரார்த்திக்கின்றோம். இப்படிக்கு.
பிறந்த நாளை முன்னிட்டு ஆசிரமத்தில் உள்ள முதியோருக்கு ஆகாரம் தந்த உங்கள் அன்பின் உறவுக்கு மிக்க நன்றி. நீங்கள் என்றும் நீடூழியாக வாழ நாங்கள் இறைவனை பிரார்த்திக்கிறோம். நீங்கள் மென்மேலும் வளர்வதற்கு.
இன்று இருபத்தி எட்டாவது பிறந்தநாள் கொண்டாடும் திரு மணிகண்டன் சார், திருமதி செல்வி மேம் இவர்களின் மகன் திரு கார்த்திகேயன் சிவம் சார் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.